Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி பீட்ரூட் வாங்கிட்டு வந்து பீட்ரூட்டில் ஜாம் பண்ண போகிறோம். ஃப்ரூட் ஜாம் சாப்பிட்ருப்பீங்க. இந்த பீட்ரூட் ஜாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க கடைக்கு நம்ம போகலாம். பீட்ரூட் நீங்கள் நல்லா செவ செவன்னு இதை மாதிரி வாங்கி லேசாக துருவி எடுத்துக்கோங்க. நிறைய பொரியல் பண்ணாலும் குழந்தைங்க சாப்பிடாதுங்க. இவங்களுக்கு நம்ம இந்த பீட்ரூட் சாப்பிட்ணுன்னும் பொழுது இதை மாதிரி ஒரு ஜாம் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா எப்போ வேணாலும் ப்ரெட்டில் நம்ம அழகாக தடவி கொடுத்தா சூப்பராக சாப்பிட்ருவாங்க. இன்றைக்கி வீட்டில் செய்கிறதுக்கு அரை கிலோ போல் நான் பீட்ரூட் காய் லேசாக இலை மாதிரி துருவி எடுத்திருக்கேன். அடுத்தது கால் கிலோ போல் சர்க்கரை எடுத்திருக்கேன். அரை கிலோவுக்கு அரை கிலோ போட்டால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நார்மலாக செய்கிறதுக்கு நம்ம நிறைய சர்க்கரை வேண்டாம், பாதியே போட்டுப்போம். ஏன்னா இந்த அளவுக்கு போட்டாவே டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். இதுக்கு நம்ம வேக வச்சு எடுக்கணும். இதை மாதிரி குக்கரில் என்ன பண்ணுங்கள், அரை கிலோவை இதை மாதிரி நம்ம துருவி எடுத்ததை போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 2 விசில் விட்டிங்கனாவே போதும், நல்லா பூ போல் வெந்து போயிடும். ஆற வச்ச பிறகு அதை நம்ம அரைச்சிட்டு சர்க்கரையை போட்டு கிளற வேண்டியது தான். நல்லா கைவிடாமல் கிண்டி எடுக்கணும். அதில் தான் இருக்குது ஜாம் நமக்கு கெட்டு போகாமல் இருக்கிறது. ஸோ இப்போதைக்கு நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றணுன்னா அரை கிலோ காய்க்கு இதுவே போதும். நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது, அதுலேயே பார்த்திங்கன்னா சத்துக்கள் போயிடும். அரை கிலோ போட்டுட்டு நல்லா பூ மாதிரி வேக வச்சு அதை அரைச்சி எடுத்தாவே போதும். ரத்த சோகை இருக்கவங்க நிறைய இந்த காய் எடுத்துக்கணும். எதிர்ப்பு சக்தி வேணும்னாலும் இந்த காய் வேணும். ஸோ ஒரு 2 விசில் விட்டு இறக்கிட்டு எப்படி வெந்திருக்குன்றதை பார்ப்போம். மேலே இது மாதிரி தான் ரெட் ரெட்டாக ஆகிடும் நமக்கு. இதனால் இந்த தண்ணியெல்லாம் லீக் ஆனது. தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ரத்தம் மாதிரி இருக்கும். ஸோ ரத்த சிவப்பணுக்களை அதிகமாக்குறதும் இந்த ரத்தம் மாதிரி கலரில் இருக்க இந்த பீட்ரூட்டு தான். இந்த தண்ணியை கீழே கொட்டிடாதீங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா தண்ணி கொஞ்சம் எடுத்து உப்பு போட்டு பெப்பர் போட்டு கொடுங்க. மீதி தண்ணியை இது கூடையே ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய காய்கறிகளை கொடுக்கணும், அந்த சத்து கிடைக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் ஒரு காயை இந்த பசங்க தின்னாதுங்க. அதுவும் சில வீடுகளில் காய்கறி விரும்ப மாட்டாங்க, நான்வெஜ் தான் வேணும்னுவாங்க. இவங்களுக்கு எப்படிடா இந்த காயை கொண்டு போய் சேர்க்கணும்னு பார்க்கும்போது இதை மாதிரி ஜாம் செய்கிறது, கட்லட் செய்கிறது, இதன் மூலமாக இந்த காயை நம்ம இந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நெய் நல்லா மெல்ட்டான பிறகு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா மை மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம ப்ரெட்டில் தடவும் போது அழகாக ஸ்மூத்தாக போகும். நிறைய பழ வகைகள், நல்ல ஒரு சிட்ரஸ் பழம் இல்லாத, புளிப்பு நீரான பழம் இல்லாததை இதே மாதிரி அவிக்க தேவையில்லை. ஜஸ்ட்டு இதை மாதிரி அரைச்சி போட்டுட்டு 2க்கு 1 சர்க்கரை இந்த அளவு போட்டு நல்லா கைவிடாமல் கிண்டணும். அதில் தான் இருக்குது. ஃபைனலாக ஒரு 3 பொருட்கள் போடும்பொழுது டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும், கெட்டு போகிறதும் தவிர்க்கப்படும். ஸோ நம்ம இதை ஒரு அரை மணி நேரம் நல்லா சுண்டாக வதங்க கிண்டி எடுத்துப்போம்.
ரத்த சோகை இருக்குது, அனிமியா இருக்குன்னா கண்டிப்பாக இந்த ஜாம் நீங்கள் செய்து வச்சு சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கும் கொடுங்க. ஸோ அரை மணி நேரம் கை விடாமல் கிண்ணதில் இதை மாதிரி நல்லா ப்ரௌன் கலரில் ஆகிடும். நம்ம குங்கும கலரில் போடுறது கிண்ட கிண்ட இந்த கலருக்கு மாறிடுதுன்னா நம்ம வெளியில் வச்சு சாப்பிட்றோன்னா ஒரு 15 நாள் சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கோம் போது 6 மாதம் வரையும் கூட நல்லாயிருக்கும். நார்மலாகவே ஜாம் செய்கிறதுனா 1:1 அதுதான் கணக்கு. ஆனால் நம்ம இன்றைக்கி பாதி அளவு சர்க்கரை போட்டு தான் செய்கிறோம். ஸோ இந்த அளவு இனிப்பு போதும். கடைகளில் வாங்குகிற அந்த ஜாம் பார்த்திங்கன்னா ஓவர் ஸ்வீட்டாக இருக்கும். ஏன்னா இது 1:1 கணக்கு தான். நம்ம வீட்டில் செய்கிறோன்னும் பொழுது சர்க்கரையோட அளவுகளை கம்மி பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நல்லா இந்த காயோட இது நல்லா மெல்ட் ஆகி, ஏற்கனவே நம்ம அரை மணி நேரம் நல்லா சுண்டை கிண்டி எடுத்துட்டோம், அப்போ கெடாமல் இருக்கும். இன்னும் இந்த சர்க்கரையை போட்டு ஒரு 1/4 மணி நேரம் கிண்டி எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான ஜாம் ரெடி ஆகிடும். பீட்ரூட்னு கிடையாது, நீங்கள் கேரட் கூட இதே மாதிரி குக்கரில் போட்டுட்டு ஒரு 2 விசில் விட்ட உடனே இதை மாதிரி கிண்டி வச்சுட்டு நீங்கள் ப்ரெட்டில் போட்டு கொடுத்தாலும் குழந்தைங்க சாப்பிடுவாங்க. ஸோ குழந்தைங்க வெளியில் ஸ்வீட் சாப்பிட்றத தவிர்க்கணுன்னும் பொழுது நம்ம வீடுகள்லையே இதை மாதிரி ஒரு ஸ்வீட்டாகவும் செய்து கொடுக்கலாம். இதை வந்து நம்ம ப்ரெட்டுக்கும் பயன்படுத்திக்கலாம். ஃபைனலாக நீங்கள் நல்ல ஒரு கையளவு இதில் நெய்யை ஊற்றிட்டு ஒரு 1/4 கிலோ முந்திரியை போட்டு இறக்கிட்டிங்கன்னா ஒரு அல்வா அந்த பதமும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ ஜாமுன்றதால நான் இதோட நிறுத்திக்கிறேன். இன்கேஸ் உங்களுக்கு நல்லா ஒரு தலை தலைன்னு அல்வா செய்யணும்னு ஆசையாக இருக்கா, நல்லா இதில் கொஞ்சம் முந்திரியை போட்டு இறக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு துளி அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. எந்த ஸ்வீட் செய்தாலும் உப்பு போட்டால் தான் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா எடுத்து கொடுக்கும். லெமன் ஜூஸ் இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் வந்து இது மாதிரி ஒரு ஸ்பூன் போட்டு கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சி ஊற்றிக்கோங்க. இந்த இழை இழையாக நமக்கு பீட்ரூட் போகிறது பார்த்திங்கன்னா இல்லாமல் நல்லா அப்படியே குழஞ்சி கொடுக்கும். அப்போ தான் நமக்கு ஜாம் மாதிரி கிடைக்கும். ஃபைனலாக இந்த 3 பொருட்கள் போட்டு இறக்குறீங்க பாருங்கள், இதுதான் ஜாம்க்கான ஃபார்முலா. நல்லா ஆற வச்சுட்டு பாட்டில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா 6 மாதத்துக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் இதை மாதிரி டேஸ்ட்டாக செய்தீங்கன்னா 6 மாதம் இல்லை, நமக்கு 15 நாள்லேயே ஜாம் காலியாக போயிடும். நிறைய குழந்தைங்களுக்கு வெளியில் ஸ்வீட் கொடுக்கறது, ஜாம் வாங்கி கொடுக்கறது தவிர்க்கணுன்னும் பொழுது வீட்டில் இதை மாதிரி நிறைய காய்கறிகள், எந்தெந்த காய்கறிகள் போட்டால் ஜாம் வரும் அப்படின்றது உங்களுக்கே ஒரு யோசனை இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் நீங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய இது மாதிரி வித்தியாசமான ரெசிபி வருது. நம்ம மட்டும் இதை மாதிரி டேஸ்ட்டாக சமைச்சா போதுமா, சாப்பிட்டா போதுமா, நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லுவோம், அவங்க குழந்தைங்களுக்கும் கொடுக்கட்டும் அப்படின்னு உங்கள் மனசில் தோணும். அப்படி தோணுச்சுன்னா டக்குன்னு என்ன பண்ணுங்கள், இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. பாவம் அவங்களும் செய்து சாப்பிட்டோம், அவங்க குழந்தைங்களுக்கும் செய்து தரட்டும்.
இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு சூடு ஆறிடுச்சு, கரெக்டாக கெட்டி ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம ப்ரெட்டில் நல்லா இது மாதிரி தடவிட்டு வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ ஒரு ஃபீலிங்காக இருக்கும், அவ்வளோ ஒரு சத்துக்களும் கிடைக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச இந்த beetroot jam இப்போ சாப்பிட்ணுன்னு நாக்கு பார்த்திங்கன்னா ஊறுது. கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் இந்த beetroot jam செய்து பார்த்துட்டு இது டேஸ்ட் எப்படி வந்துன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சம்மர் சீசனுக்கு நமக்கு நன்னாரி சர்பத்துலேருந்து ஐஸ்கிரீம்லேருந்து குல்ஃபிலேருந்து எல்லாம் வரிசையாக வரப்போகுது ஈஸியான மெத்தடில். ஸோ இப்போ நான் ப்ரெட்டை டேஸ்ட் பண்ண துவங்கிட்டேன். அவ்வளோ யம்மியாக இருக்குது. முக்கியமாக லைட்டாக லெமன் போட்டோம், உப்பு போட்டோம்ல, அந்த டேஸ்ட் இந்த பீட்ரூட்டோட டேஸ்ட்டை செம்மையாக எடுத்து கொடுக்குது. கண்டிப்பாக மறக்காதீங்க. உங்கள் வீட்டில் இதே மாதிரி beetroot jam செய்து பார்த்துட்டு இது டேஸ்ட் எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ உங்களுக்கு தேவைன்னும் போது 1:1 அந்த அளவுகள்லேயும் போட்டுக்கோங்க. அது உங்களோட சாய்ஸ் தான். நான் ஓரளவுக்கு அது சர்க்கரையை தவிர்க்கணுன்ட்டு தான் இன்றைக்கி நான் பாதி அளவு போட்டிருக்கேன். கண்டிப்பாக செய்து பாருங்கள். அடுத்த பதிவில் நம்ம இஞ்சி பூண்டு எப்போ பாரு அந்தந்த நேரத்தில் உரித்து உரித்து டக்கு டக்கு நம்ம இது மாதிரி மிக்சியில் போட்டு எடுப்போம். அது ரொம்பவே கஷ்டம். இன்றைக்கி இதில் சில ஐட்டம்ஸ்லாம் போட்டு அரைச்சிருக்கேன் இஞ்சி பூண்டோட. இதை மாதிரி அரைச்சி பாட்டிலில் வச்சிங்கன்னா 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. அப்படி என்ன இது கூட போட்டு அரைச்சிருக்கேன் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்படுவீங்க. அடுத்த வீடியோவில் 1/4 கிலோ இஞ்சி, 1/4 கிலோ பூண்டு, அது கூட சில விஷயங்கள் போட்டு அரைச்சி வச்சோன்னா நமக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்போ தேவைனாலும் டக்குன்னு எடுத்துக்கலாம். அதை பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.